Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னையிலேருந்து நாங்கள் எங்களோட அடுத்த தொடர்கதையான இழுக்கும் மாயோள் இதை பதிவிடலான்னு இருக்கோம். அதோட முதல் பதிவா ஆசிரியரோடு என்னுரை அதை தான் உங்களுக்காக வாசிச்சு காட்ட இருக்கோம். இழுக்கும் மாயோளின் 25 அத்தியாயங்களும் ஒன்றாக இணைந்து பயணிப்போம் வாருங்கள். என்னுரை. பயம் என்னும் ஒரு சொல் பலரை பல விதத்தில் ஆட்டி வைக்கும். பயமே இல்லை, எதற்குமே நான் பயந்தது கிடையாது என்று சொல்பவர்கள் மனதிற்குத் தெரியும் அவர்கள் சொல்வது உண்மையா என்று. நம் வாழ்விலும் நம் நாட்டிலும் சில வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றி வாழ்ந்தால் நம் வாழ்க்கையும் நம் நாடும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் நம் நாட்டில் போடப்படும் விதிமுறைகளும் சரி, அவைகளை பின்பற்ற வைக்க அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகளும் சரி, பிறப்பித்த சில நாட்களிலெல்லாம் வலுவிழந்து விடுகிறது. அபராதம், சிறை தண்டனை போன்ற சில கடுமையான விதிகளை விதிப்பதோடு நிறுத்திவிடாது அவை சரிவர செயல்படுத்தப்படுகின்றனவா என்பதையும் கண்காணிப்பு செய்து வந்தால் மக்கள் மனதில் பயம் எழும். அதனால் ஒழுங்குமுறை மேம்படும். இந்த தவற்றை செய்தால் நாம் தண்டிக்கப்படுவோம் என்ற பயம் மனதிற்குள் இருந்தால் தவறு செய்ய யோசிப்பார்கள். எதிர்காலத்தை எண்ணி சிறிய பயம் மனதில் இருந்தால் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற மனம் ஏங்கும். அச்சமும் பயமும் நம்மை ஒழுங்குபடுத்த ஊன்றுகோலாக இருக்குமேயானால் அதில் தவறேதும் இல்லை என்பதே என்னுரை. இளங்கன்று பயமறியாது என்பதற்கு ஏற்றாற்போல் சுற்றித் திரிந்த இளைஞர்கள் மூவர் பயமின்றி செய்த செயலை தவற்றை உணர வைக்கும் கதைதான் இழுக்கும் மாயோள். அன்புடன் நா. பார்வதி. இதுதாங்க இழுக்கும் மாயோள் கதையோடு என்னுரை. அடுத்த பதிவில் அத்தியாயம் 1 கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.